வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், கோல்டு காயின் நீங்களும் உங்கள் குழந்தைக்கு அதிகமாக எடுக்க முடியும். ஸோ அவ்வளோ விஷயங்கள் சொல்லியிருக்கேன், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். Hi friends, welcome to Gold and Money Savings video. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, கோல்டு காயின் சேமிக்கிறதுக்கு பிளான் எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லுங்கன்னு கேட்டிருந்தீங்க. ஸோ நான் வந்து கோல்டு காயின் சேமிக்கிறது பார்த்தீங்கன்னா சீட்டு போட்டு எடுத்ததே கிடையாது, எடுக்கவும் மாட்டேன். ஏன்னா சீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜ் 18%, 15% கொடுப்பாங்க. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு காயினுக்கு 3% கிட்ட தான் வரும். ஸோ இவ்வளோ வேஸ்டேஜ் வேஸ்ட் பண்ண வேண்டாம் அப்படின்றதுக்காக நான் வந்துட்டு ஒரு 2 கிராமில் வந்துட்டு சீட்டு போட்டிருந்தா கூட அதுக்கு தோடு அந்த மாதிரி ஐட்டம் எடுக்கிறதுக்கு தான் நான் விரும்புவேன். கோல்டு காயின் நான் எடுக்க மாட்டேன். ஸோ நீங்கள் கோல்டு காயின் எடுக்கணும்னு நினச்சிங்க சீட்டு போட்டு அப்படின்னா அது உங்கள் இஷ்டம், கண்டிப்பாக நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ அதுக்கு பதிலாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா அமௌண்ட்டில் போட்டு நீங்கள் எடுக்கும்போது இப்போ ஸ்கீம் வந்து ரெண்டு டீட்டெயிலில் வரும். ஒன்று வந்து கிராமில் வர வைக்கிறது, இன்னொன்று வந்து அமௌண்ட்டை வர வைக்கிறது. ஸோ நீங்கள் வந்து கோல்டு காயின் தான் எடுக்க போறீங்கன்னு சொல்லிட்டு முன்னாடியே பிளான் பண்ணிட்டீங்க அப்படின்னா அமௌண்ட்ல வர வச்சுட்டே வந்தீங்கன்னா, இப்போ 1000 ரூபாய் 1000 ரூபான்னு வர வச்சுட்டே இருந்தீங்கன்னா 11 மந்த் கட்டுவீங்க, 12 மாதம் உங்களுக்கு போனஸாக ஒரு 1000 ரூபாய் கிடைக்கும். ஸோ நீங்கள் வந்து வேஸ்டேஜ் அமௌண்ட் வந்துட்டு ஒரு 2% 3%க்கு தான் கட்ட போறீங்க. அது வந்து 150 ரூபா அவ்வளோதான் வரும், 200 ரூபா வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான் வரும் வேஸ்டேஜ். அப்போ உங்களுக்கு 1000 ரூபாய் வந்துட்டு போனஸ் கிடைக்கும் போது இன்னும் கொஞ்சம் லாபமாக தான் இருக்கும். அது போக நீங்கள் ஜிஎஸ்டி கட்டுற மாதிரி இருக்கும். ஸோ அதனால வந்துட்டு கோல்டு காயின் எடுக்கணும்னு நினைக்கிறவங்க அமௌண்ட்ல ஸ்கீம் போடுங்க, ஜுவல்லரி எடுக்கணும்னு நினைக்கிறவங்க கிராம்ல வந்துட்டு ஸ்கீம் போடுங்க. ஸோ அது வந்து பெனிஃபிட்டா இருக்கும். சில ஷாப்ல வந்து பாத்தீங்கன்னா போனஸ்லாம் கிடையாது, வேஸ்டேஜ் கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. அமௌண்ட்ல வர வச்சாலும் எக்ஸாம்பிளுக்கு ஜிஆர்டியில் பார்த்தீங்கன்னா நீங்கள் அமௌண்ட் கட்டினா அமௌண்ட்டாகவும் வர வைப்பாங்க, 18% வரையும் வேஸ்டேஜ் இல்லாமல் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது வந்து காயின் எடுத்தாலும் அந்த மெத்தடு தான், போனஸ் எதுவுமே கிடையாது. கிராம்னா பார்த்தீங்கன்னா 50% வந்து அந்த 18%ல 50%ன்னு சொல்லுவாங்க. அதாவது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கிராமுக்கு வந்து 9% வேஸ்டேஜும் நீங்கள் அமௌண்ட்ல கட்டுறதுக்கு வந்துட்டு 18% வேஸ்டேஜ்னு சொல்லுவாங்க. போனஸ் அந்த மாதிரி மெத்தடு கிடையாது. ஆனால் பீமால பார்த்தீங்கன்னா நீங்கள் 1000 ரூபாய் 10,000 ரூபாய் போட்டிருக்கீங்க அப்படின்னா 10,000 ரூபாய் நகை சீட்டை வந்துட்டு நீங்கள் வந்து ஒவ்வொரு மாதம் கட்டிட்டு இருக்கும்போது 1,10,000 ரூபாய் கிடைக்கும். ஸோ உங்களுக்கு போனஸ் வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட்ல வர வைக்கும் போது 10,000 ரூபாய் போனஸ் கொடுப்பாங்க. ஸோ உங்களுக்கு நீங்கள் எடுக்க போகிற ஜுவல்ஸ் வந்து சாரி எடுக்க போகிற காயின் வந்து பார்த்தீங்கன்னா 3% தான். வேஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா 1,10,000 ரூபாய்க்கு எவ்வளோ வேஸ்டேஜ் வரும்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பவுன் 2 பவுன் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு 1000 ரூபாய் 2000 ரூபாய் அவ்வளோதான், அவ்வளோ கூட வராதுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ அந்த அளவு தான் பார்த்தீங்கன்னா, ஏன்னா ஒரு கிராமுக்கு வந்துட்டு 200 ரூபாய் போடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், 8 கிராம். ஸோ ஒரு 1400 ரூபாய் 1200 ரூபாய் அவ்வளோதான் வேஸ்டேஜ் வரும். ஸோ இதை வந்து நீங்கள் 10,000 ரூபாய் உங்களுக்கு போனஸ் கிடைக்கும் போது இதை வந்து ஈக்குவலாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரிபிள் மடங்கு லாபமாக தான் வரும் இந்த அமௌண்ட்ல வர வைக்கிறது. கோல்டு காயின் வாங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த ஸ்கீம் பெட்டராக இருக்கும், நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. பட் கிராம்னா அது கிடையவே கிடையாது, அந்த மாதிரி பண்ணாதீங்க. நிறைய பேர் பண்ணுறது கிராமில் சீட்டு போட்டுட்டு அதை வந்து என்ன பண்றாங்கன்னா வேஸ்டேஜ் வந்து கம்மியா இருக்கிறதா எடுத்துட்டு வந்துடுறீங்க. உங்களுக்கு லாபமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா லாபம் கிடையாது, நஷ்டம் தான் நான் சொல்லுவேன். ஸோ அதனால காயின் எடுக்கணும்னு பிளான் பண்ணிட்டீங்கன்னா அமௌண்ட்டா இல்ல கிராமாங்கிறத பிளான் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி எனக்கு தெரிஞ்ச டீட்டெயிலில் நான் சொல்றேன், பீமால மட்டும்தான் அமௌண்ட்டு போட்டுட்டு இருக்கிறதுக்கு வந்து வேஸ்டேஜ் எதுவும் கிடையாது, போனஸ் கொடுக்குறாங்க. நீங்க 1000 ரூபாய் கட்டினா 1000 ரூபாய் போனஸ், 10,000 ரூபாய் கட்டினா 10,000 ரூபாய் போனஸ், 20,000 கட்டினா 20,000 போனஸ், அந்த மாதிரி போனஸ் மட்டும்தான் கொடுப்பாங்க, வேஸ்டேஜ் கிடையாது. நான் அந்த மாதிரி சீட்டு போட்டேன்னா எக்ஸாம்பிளுக்கு நான் எப்பயாச்சும் ஒரு டைம் காயின் எடுக்கிற மாதிரி வேணா உங்களுக்காக நான் போட்டு காட்டுறேன். ஒரு 1000 ரூபாய் சீட்டு அந்த மாதிரி வேணா நான் போட்டு காட்டுறேன். அப்படி போடும்போது பார்த்தீங்கன்னா காயின் எடுக்கும்போது எனக்கு பெனிஃபிட்டாக இருக்கும். அதே நான் ஜுவல்லரி எடுத்தேன்னா கண்டிப்பாக எனக்கு பெனிஃபிட் கிடையாது. ஸோ அதனால எப்படி ஸ்கீம்ல வந்துட்டு நீங்கள் நகையாக எடுக்கணுமோ இல்லை கோல்டு காயினாக எடுக்கணுன்றதை பிளான் பண்ணிட்டு நீங்கள் நகை சீட்டு போடுங்க. ஸோ இதுவும் நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கிறதுனால எனக்கு தெரிஞ்ச ஃபுல் டீட்டெயில் நான் சொல்லியிருக்கேன். என்னை பொறுத்தவரையும் நான் காயின் சீட்டு போட்டேன்னா காயினுக்குன்னு தனியான சீட்டு போடுவேன், ஜுவல்லரிக்குன்னு தனியான சீட்டு போடுவேன். பட் எனக்கு வந்து அது வேண்டாம், எனக்கு ஜுவல்லரிக்கு மட்டும் நகை சீட்டு போட்டு எடுத்தால் போதும். காயின் வந்து நம்ம பார்த்தீங்கன்னா பர்த்டே, வெட்டிங் டே, அச்சய திருதி இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்துட்டு 1 இயருக்கு ஒன்ஸ் தான் இந்த செலிப்ரேஷன்ஸ் வருது. ஸோ இதெல்லாம் 1 இயர்ன்றப்போ ஒரு 12 மாசம் வந்துட்டு நமக்கு டைம் இருக்கு. ஸோ 12 மாசத்துல கண்டிப்பா நம்மளால வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் அமௌண்ட், அதாவது ரொம்ப கம்மியான அமௌண்ட் 50, 100 அந்த மாதிரி போட்டு வச்சா கூட பாத்தீங்கன்னா சீக்கிரம் ஒரு 6000 ரூபாய் சேர்ந்துரும். ஸோ 1 கிராம் எடுத்தாலே போதும் அப்படிங்கிறதா ஏ மைண்ட் செட்டு. ஸோ நான் வந்து பாத்தீங்கன்னா என் ஹஸ்பண்ட் வந்துட்டு நிறைய வீடியோ சொல்றேன், இதுலேயும் சொல்றேன். பர்த்டேக்கெல்லாம் அவர் எடுத்துருவார். என்னோட பொண்ணுங்க பர்த்டேவா இருக்கட்டும், என்னோட பர்த்டேவா இருக்கும், கோல்டு காயின் அவங்க எடுத்துருவாங்க. நான் அச்சய திருதிக்கும் என் ஹஸ்பண்டோட பர்த்டேக்கும் நான் உண்டியல் சேவிங்ஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இன்னொரு பிளான் வந்து நாங்கள் பண்ண போறோம். நானும் என் ஹஸ்பண்ட் சேர்ந்து கோல்டு காயினுக்கு ஒரு பிளான் பண்ண போறோம். கண்டிப்பாக அதை உங்ககிட்ட நான் ஸ்டார்ட் பண்ணும்போது ஷேர் பண்றேன். ஸோ இப்போதைக்கு அது வந்து இன்னும் ஆரம்பிக்கல, அதனால வேண்டாம். ஸோ எப்படி நாங்கள் வந்துட்டு சேவ் பண்றோன்றதை கண்டிப்பாக ஃபியூச்சரில் நான் சொல்றேன். ஸோ மெயினாக வந்து நீங்கள் கோல்டு காயின் சேர்க்கணும் அப்படின்னு மைண்ட் செட்டு இருக்கு அப்படின்னா நீங்கள் செலவை குறைக்கணும். ஸோ செலவை குறைக்கணும் அப்படின்னா ஒரு உண்டியல் சேவிங்ஸ் பண்ணுங்க. உண்டியல் சேவிங்ஸ் அதாவது எக்ஸ்ட்ரா செலவு பண்ணணும்னு நினைக்கிறீங்க, இப்போ ஒரு பொருள் வாங்க போறீங்க அப்படின்னா அந்த பொருள் உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்க வாங்கிக்கோங்க. இல்ல அது வந்து ஆடம்பரத்துக்காக அழகுக்காக வாங்குறீங்கன்னா நம்ம வந்து அந்த அளவு ரிச்சா வாழல. ஸோ மிடில் கிளாஸ்ல இருக்கும் அப்படிங்கிற பட்சத்துல ஃபர்ஸ்ட் நம்ம வந்துட்டு ஒரு கஷ்டத்தை கடக்கணும், ஒரு கடனை கடக்கணும் அப்படின்னா ஒரு சேவிங்ஸ் வேணும். ஸோ அதனால வந்துட்டு அந்த ஆடம்பர செலவுகளை எல்லாம் நீங்க குறைச்சிங்கன்னா அந்த இதுல மிச்சமாகிற அமௌண்ட்டை நீங்க உண்டியல்ல போட்டு வச்சாலே உங்களால ஈஸியா வந்து பாத்தீங்கன்னா கோல்டு காயின் வந்துட்டு சேவ் பண்ண முடியும். மெயினா உங்க மைண்ட்ல வந்துட்டு ரொம்ப அழுத்தமா பதிய வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு குழந்தை இருந்துச்சுன்னா அந்த பாப்பாவுக்கு வந்துட்டு ஒரு கோல்டு காயின் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மைண்ட் செட் பண்ணிக்கோங்க. பிறந்ததுல இருந்தே இதை நான் ஆரம்பிச்சு வைக்கிறேன், இதை நான் வந்து கண்டினியூ பண்ணி எவ்வளோ கஷ்டங்கள் வந்தாலும் இதை நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் வச்சுக்கோங்க. இப்ப நாங்க வந்து அப்படிதான் இந்த ஒரு 3 இயர்ஸா பண்ணிட்டு இருக்கோம். 3 இயர்ஸா பாத்தீங்கன்னா நாங்க வந்துட்டு கோல்டு காயின் வந்துட்டு பர்த்டேக்கு பர்த்டேக்கு எடுத்தே ஆகணும் அப்படிங்கிறது கஷ்டம்னாலும் பரவாயில்ல, எப்படினாலும் எடுத்துடணும்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டுனாலும் நாங்க எடுத்துடுறோம். ஸோ அந்த மாதிரி நீங்க வந்து பாத்தீங்கன்னா இப்போ நான் வந்து என் பொண்ணுங்க ரெண்டு பேருக்கும் எடுக்கிறேன், எனக்கு எடுக்கிறேன், ஹஸ்பண்ட்க்கு எடுக்கிறேன், அச்சய திருதிக்கு எடுக்கிறேன். ஸோ வந்து இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நான் வந்து வெட்டிங் டேக்கும் எடுக்கிறேன். இப்படி நாங்கள் வந்து எங்களால் முடியுது அப்படிங்கிறதுனால நாங்கள் காயின் எடுக்கிறோம். உங்களுக்கு வந்துட்டு இல்லக்கா எனக்கு அவ்வளோ பேத்துக்கும் எடுக்க முடியாது, அத்தனை இதுக்கு எடுக்க முடியாதுன்னா ஒரு ஆளுக்கு நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. ஒரு ஆளுக்கு வந்துட்டு நீங்க பிளான் பண்ணிக்கோங்க. ரெண்டு குழந்தை இருக்குன்னா ஒன்று வந்து உங்க ஹஸ்பண்ட் பிளான் பண்ணிக்கிட்டு ஒன்று வந்து நீங்க பிளான் பண்ணிக்கோங்க. நீங்க வந்து உண்டியல் சேவிங்ஸ் பண்ணுங்க. உங்க ஹஸ்பண்ட் கிட்ட பொறுப்பு விட்டுருங்க. நீங்க வந்துட்டு நம்ம ரெண்டு குழந்தை இருக்கு, ஃபர்ஸ்ட் பொண்ணுக்கு நான் எடுக்கிறேன், செகண்ட் பிள்ளைக்கு நீங்க எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பிளான் பண்ணிக்கோங்க. பிளான் பண்ணிட்டு நீங்க ஃபர்ஸ்ட், அதாவது வீட்டில் இருக்க நம்ம வீட்டில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், ஒர்க்குக்கு போறவங்களா இருக்கட்டும், நம்ம வந்து அதை வந்து சக்சஸ் பண்ணணும். நம்ம வந்து ஃபர்ஸ்ட் பர்த்டேக்கு ஒரு டைம் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆரம்பிச்சு விட்டுட்டோம்னு வச்சுக்கோங்க, பரவாயில்ல அவளே வந்து வீட்டில் இருக்கவங்களே வந்துட்டு இந்த மாதிரி எடுக்கிறாங்க, முடியுது அவங்களால ட்ரை பண்ணுன்றப்போ நம்ம ஏன் எடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணமும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்துட்டு கிரியேட் ஆகும். அப்படி இருக்கும்போது அவங்களும் எடுப்பாங்க. ஸோ இதை நீங்கள் வந்துட்டு வருஷம் வருஷம் கண்டினியூ பண்ணீங்கன்னா ஈஸியாக உங்களால் கோல்டு காயின் எடுக்க முடியும். ஸோ வருஷத்துல எனக்கு தெரிஞ்சு நீங்கள் வந்து 2 கிராம் நான் சொல்கிறேன், ஆனால் 2 கிராம் இல்லை கூடயே உங்களால் எடுக்க முடியும். 1 இயர் உண்டியல் சேவிங்ஸ் பண்ணீங்கனாலே கிட்டத்தட்ட ஒரு 10,000 ரூபாய் சேவ் பண்ணீங்கனாலே அதோட உங்க பிள்ளைய பிறந்தநாள் வரும்போது ஒரு செட் ஆஃப் அமௌண்ட் வந்து பாத்தீங்கன்னா நீங்க எப்படியும் வந்து பிளான் பண்ணுவீங்க, கேக்கு வெளியே போகணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு சிம்பிளான ட்ரெஸ் எடுத்தாலே போதும். ஏன்னா நிறைய பேர் பண்ற தண்ட செலவு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், இப்போ நான் இன்க்ளூடிங் நானும் தான். ஏன்னா ட்ரெஸ் பெரிய ஃப்ராகாக எடுக்கணும், ஏன்னா பர்த்டேனாலே நல்லா ஏஞ்சல் மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பெருசாக எடுத்துடுறோம். பட் அதை விட அழகா ட்ரெண்டிங்காக சூப்பரான கலெக்ஷன்ஸ்லாம் வந்து சிம்பிளாவே இருக்கு. பட் அதெல்லாம் நம்ம தவிர்த்துட்டு அந்த ஃப்ராக்ல தான் வந்து நிற்போம். அது போட்டால் அந்த அன்னைக்குன்னு கூட சொல்ல முடியாது. அந்த டைமிங் பார்த்தீங்கன்னா 1 மணி நேரம் கேக் வெட்டுறதுக்கு 1 ஹவர் அவ்வளோதான். அந்த டைமிங் பார்த்தீங்கன்னா போட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் அதை கழட்டி வைக்கிறத தொடுறதே கிடையாது. எப்பயோ ஒரு டைம் ரேராக போடுறது தான் ரொம்ப ரொம்ப அதிசயமா இருக்கு. ஸோ அதுக்கான போட்ட அமௌண்ட்டு வேஸ்ட்டு. ஸோ அப்படி பார்க்கும்போது எனக்கு சிம்பிளான ட்ரெஸ் எடுத்துட்டு கேக் வாங்கிட்டு கட் பண்ணிட்டா போதும். அதை விட்டுட்டு தேவையில்லாம வந்துட்டு ட்ரெஸ்ல காசை போட்டு கேக்கில் காசை போட்டு அந்த கேக்கை கட் பண்ணிட்டு பாதி சாப்பிட்டு சாப்பிடாம ஃப்ரிட்ஜுக்குள்ள தூக்கி வச்சு அதை திரும்ப எடுத்து சாப்பிட்டு அதனால ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்றதுனால சளி பிடிச்சி உடம்பு ஹெல்த்து போய் ஸோ இவ்வளோ இஷ்யூஸ் ஆகும். ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் தவிர்க்கிறதுக்கு வீட்டில் எவ்வளோ மெம்பர்ஸ் இருக்காங்க, எவ்வளோ கேக் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இத்தனை பேர் இருக்காங்க, இத்தனை கேக் வாங்கினா ஓகே அவ்வளோதான், எல்லாருமே சாப்பிட்டா அன்னைக்கு டேட்டு வந்து ஃபினிஷ் ஆயிடும். நீங்கள் ஹோட்டல் போகிறத தவிர்த்துட்டு நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு அந்த புளியோதரை வாங்கி சாப்பிட்றது இருக்கு பாருங்களேன், அது வேற லெவல் டேஸ்ட்டு. ஸோ எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால நான் அதை ஷேர் பண்ணுறேன். நம்ம வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான்வெஜ் வந்து நம்ம வீட்டில் வந்து அதிகமாக சேர்க்கவே மாட்டோம். ஏன்னா பிள்ளையே வந்து பார்த்தீங்கன்னா நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க, ஹஸ்பண்ட் நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க, நான் ஒருத்தி மட்டும்தான் நான்வெஜ் சாப்பிடுவேன். அதுவும் பார்த்தீங்கன்னா சிக்கன் அந்தளவு கிடையாது, மட்டன் வந்துட்டு ஓரளவு மட்டும்தான் எடுத்துப்பேன். ஃபிஷ் எடுத்துப்பேன், ஃபிஷ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அது மட்டும்தான் நம்ம வீட்டில். அது நான் மட்டும் தாங்க சாப்பிடுவேன். மற்றபடி என் பிள்ளைய ஹஸ்பண்ட் யாருமே சாப்பிட மாட்டாங்க. ஹோட்டலுக்கு போனாலும் அந்த நம்ம பிரியாணி வாங்கினேன்னா பிரியாணியில் சாதத்தை தான் சாப்பிடுவாங்க ஒழிய அந்த கறிப்புலாம் என் தட்டுக்கு வந்துடும். ஸோ அப்படிதான் இருக்கும். அதனாலே எனக்கு அவாய்ட் பண்ணுறது தான் பிடிக்கும். மோஸ்ட்லி இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு பிடிக்கவே இல்லை. ஒரு தோசையை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது என் பொண்ணுக்கு நெய் தோசை தான் பிடிக்கும், என் செகண்ட் பொண்ணுக்கு. அது நான் வீட்டில் நெய் தோசை சுட்டு கொடுத்தேன்னா முடிஞ்சு போயிடும். ஆனால் ஹோட்டலில் போய் நீங்கள் பாருங்க, அந்த ஒரு நெய் தோசை அது என்ன நெய் போட்டுருவாங்க, நெய் டப்பா கூட அந்த அளவு வைக்க மாட்டாங்க. 80 ரூபா 85 ரூபான்னு போட்டிருக்கு. எனக்கு அவ்வளோ பெரிய ஷாக்கா. அதுலேருந்து ஹோட்டலே வேண்டான்றதா எனக்கு பிடிக்கவே பிடிக்கலங்க. நீங்கள் சீரியஸாக பாருங்களேன், அவ்வளோ வந்துட்டு அமௌண்ட்டு போட்டிருக்காங்க அந்த நெய் தோசைக்கு. எதுக்கு அந்த இது போட்டிருக்காங்கன்னு எனக்கு தெரியல. நம்ம சட்னி சாம்பார் வாங்குறோம், ஆனால் அதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் வச்சுட்டு சாப்பிட்டுட்டு சாப்பிட்டு சாப்பிடாம எந்திரிச்சிடும். அதுக்கு எதுக்கு அவ்வளோ அமௌண்ட் செலவு பண்ணணுன்ற மாதிரி இருக்கு. எப்பயோ ஒரு டைம் நம்ம போறோம், என்ஜாய் பண்றோம் அப்படிங்கிறது ஓகே தான். ஓயாம அடிக்கடி ஹோட்டல் அப்படின்னு போனீங்கன்னா நீங்க சம்பாதிக்கிற காசை நீங்க அழிக்கிறீங்கன்னு தான் அர்த்தம். வேற எங்க போய் நீங்க அழிக்கிற, ஹோட்டல் போய் தான் அழிக்கிறீங்க, குடிச்சுதான் அழிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லுவாங்க. அதாவது பிண்டே அழிச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் ஹோட்டல் ஹோட்டல் போய் முக்காவாசி காசை அழிச்சிருவாங்க. அந்த காலம் மாதிரிலாம் கிடையாது. அதுவும் சில பேர் பார்த்தீங்கன்னா ராயலான ஹோட்டலுக்கு தான் போவாங்க. சிம்பிளா இருக்கிற ரோட்டு கடை ஹோட்டல் அந்த மாதிரிலாம் போக மாட்டாங்க. இப்போ ரோட்டு கடையில போய் நீங்க தோசை கேட்டீங்கன்னா அது என்ன 20 ரூபா 30 ரூபான்னு சொல்லிட்டு முடிச்சிருவாங்க. அதே இது நீங்க அந்த ஹோட்டல்ல போய் சாப்பிடுங்களேன், 80 ரூபா 95 ரூபா 100 ரூபா அப்படிதான் வந்து தோசையே விற்பாங்க. இதெல்லாம் எனக்கு ரொம்பவே ஷாக்காக இருந்துச்சு. நானும் சம்டைம் பில் பார்க்க மாட்டேன். பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு அவ்வளோ வந்து செம்ம கடுப்பாக இருக்கும். ஸோ அதனால சொல்கிறேன், இதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஒரு பர்த்டேக்கு காலைல எந்திரிக்கிறீங்கன்னா அழகாக கோயிலுக்கு போயிட்டு வரீங்களா, சாயந்தரம் வந்துட்டு கேக் வெட்டுறீங்களா, செலிப்ரேஷன் பண்ணுறீங்களா, வீட்டில் வந்துட்டு பிரியாணி செய்யணும்னு தோணுச்சுன்னா வீட்டில் கறியை வாங்கி ஏனோ தானோன்னு செஞ்சாலும் அதுவும் டேஸ்ட்டாக தான் வந்து முடியும். ஸோ சிம்பிளாக செஞ்சு சாப்பிட்டு அன்னைக்கு டே வந்துட்டு சூப்பராக செலிப்ரேட் பண்ணிடுங்க. பிள்ளைகளை வந்து பர்த்டேவாக இருக்குன்னா பிள்ளைகளுக்கு பார்க்கு பிடிக்கும். அங்கே போயிட்டு மனசார நம்ம குழந்தைகள் என்ஜாய் பண்ணுறதை சந்தோஷப்படுறதை பார்க்கறது கூட காசு செலவழிச்சுட்டு போயிடலாம். ஸோ நான் அப்படிதான் யோசிப்பேன். நான் ஏதாச்சும் ஒரு இது சந்தோஷமா இருக்கணும்னா உடனே பிள்ளைங்க விருப்பப்பட்டு கேட்குறாங்க அப்படின்னா பார்க்கு கூட்டு போவேன். பார்க்குக்கு போனால் நிறைய கேம்லாம் இருக்கும். ஸோ அந்த கேம் ஷோவில் வந்துட்டு அவங்களுக்கு வந்து காசு செலவு பண்ணி தான் ஆகணும். ஒரு ஒரு கேமுக்கு வந்துட்டு 50 ரூபா 60 ரூபா 80 ரூபா அப்படி சொல்லுவாங்க. பட் அதை வந்து என்ஜாய் பண்ணும்போது அவங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம் கிடைக்கும், அவ்வளோ ஸ்மைல் கிடைக்கும் அவங்களுக்கு. அதை பார்க்கும்போது நமக்கு சந்தோஷமா இருக்கும். ஸோ அதில் கூட நான் போட்டு போயிடுவேன். ஆனால் இந்த மாதிரி வந்து சாப்பாடு நம்மளால செய்ய முடியிற ஒரு சின்ன விஷயத்தை போயிட்டு நம்ம அவங்க கிட்ட கொடுக்கறதுக்கு 80 ரூபா நம்ம செலவு பண்றோன்றது எனக்கு மனசே ஏற்றுக்க முடியல. அதனால இப்பெல்லாம் நாங்கள் வந்து ஹோட்டல் போகிறதையே மேக்சிமம் நாங்கள் அவாய்ட் பண்றோம். நீங்களும் அதை அவாய்ட் பண்ணீங்கன்னா முக்கால்வாசி காசை நம்ம சேமிச்சிடலாம் இந்த ஹோட்டலை வச்சே. ஸோ ஆடம்பர செலவு பண்ணாதீங்க. செலவு குறைக்கணுன்றதுக்கு முன்னாடி மைண்ட் செட் பண்ணிக்கோங்க. சேவிங்ஸ் அப்படிங்கிறத நீங்கள் என்னைக்கு வந்து செட் ஆயிக்கிறீங்களோ அன்னைக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக சேவ் பண்ண ஆரம்பிச்சிடுங்க. சும்மா வந்துட்டு சேவ் பண்ணணும், அவங்க இவ்வளோ சேர்த்துருக்காங்க இவங்க இவ்வளோ சேர்த்துருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரியா எண்ணங்களை மட்டும் கிரியேட் பண்ணிட்டே இருக்கக்கூடாது. அதுல இறங்கி வேலை செய்யணும். பொதுவா வந்து வாயில சொல்றதை காட்டியும் செயல்ல செஞ்சு காட்டுறதுதான் பெரிய பெரிய கெட்டிக்காரத்தனம்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம எதையுமே வந்துட்டு சேமிக்க போறேன் சேமிக்க போறேன்னு சொல்லிக்கிறத விட நம்ம செயல்படுத்தி காட்டிட்டோம்னா அது சக்ஸஸாக வந்து முடியும். ஸோ அதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ண பார்த்துக்கோங்க. ஸோ இன்னொரு சேவிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கோல்டு காயின் சேவ் பண்ணுறதுக்கு உங்களால் உண்டியல் சேவிங்ஸ் வீட்டில் பண்ண முடியும், கரெக்டாக நான் பண்ணிடுவேன், உண்டியலில் போட்ட காசை நான் எடுக்க மாட்டேன் அப்படின்னு உங்களுக்கு வந்துட்டு ஒரு எண்ணம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து உண்டியல் சேவிங்ஸ் பண்ணுங்க. இல்லை என்னால் வந்து உண்டியலில் போடுற காசு எமர்ஜென்சினா கையில் காசு எந்த உண்டியல உடச்சு கூட நான் எடுத்துருவேன் அப்படிப்பட்ட கேரக்டர் அப்படின்னா நீங்கள் தயவு செய்து இந்த டிஜிகோல்டு ஆப்னு சொல்லிட்டு இருக்கு, அந்த இதை வந்துட்டு இங்கே ஓப்பன் பண்ணி அந்த ஆப் மூலமாக 100 ரூபா, 150 ரூபா, 100 ரூபாய்க்கு மேலே தான் போடணும். ஸோ எவ்வளோ காசு உங்கள் கையில் கிடைக்குதோ அப்பப்போ நீங்கள் போட்டுகிட்டே இருக்கலாம். அது செட் ஆஃப் மந்த்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா 11 மந்த்துக்குள்ளே உங்களுக்கு வந்து ஒரு அமௌண்ட்டு ஒரு கிராம் சேர்ந்துருக்கும். ஸோ 100 ரூபாய்க்கு கூட உங்களுக்கு கிராம் சேர்ந்துருக்கும். அப்படி சேரும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஈஸியாக வந்துட்டு ஒரு 1 கிராம் நான் சொல்கிறேன், பட் 11 மந்த் நீங்கள் கட்டுறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு 2 கிராம்ஸ்க்கு மேலேயே நீங்கள் எடுக்க முடியும். ஒன்லி வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டியும் வேஸ்டேஜும் நீங்கள் கட்டி தான் ஆகணும். அதில் வந்து நீங்கள் ஜுவல்லரி எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து மணி வேஸ்ட்டு தான். ஏன்னா நீங்கள் வேஸ்டேஜ்க்கான அமௌண்ட்டு கட்டணும். ஏன்னா ஜுவல்லரின்னு போயிட்டனாலே வேஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா 10 to 8% அந்த மாதிரி ரேஞ்சில் தான் வந்து நம்ம ஜுவல்லரி செயின் கூட, சிம்பிள் செயின் கூட கட்டியாக வேண்டியிருக்கு. இதுவே நீங்கள் கோல்டு காயின் எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த கோல்டு காயினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்துட்டு வேஸ்டேஜ் 3%, அதுவும் தங்கமயில 3% போடுறாங்க. ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் அதுக்கு ஒரு 3%, ஜிஎஸ்டிக்கு ஒரு 3% போட்டு நீங்கள் வந்துட்டு சேர்த்து வச்ச அந்த கிராமுக்கு வந்துட்டு அமௌண்ட்டை பே பண்ணிட்டு நீங்கள் வாங்கிட்டு வரலாம் தாராளமாக. ஸோ இதை வந்து நிறைய பேர் ஃபாலோ பண்ணுங்க. கோல்டு காயின்னா இந்த மெத்தடை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்க, டிஜிகோல்டு ஆப்பு. ஸோ எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருக்கு. ஏன் நீங்கள் ஓப்பன் பண்ணலன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக எனக்கு பிளான் இருக்குது. ஸோ அதை நான் வந்துட்டு பண்ணிட்டு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஏன்னா நிறைய பேர் வந்துட்டு நீங்கள் வந்து சொல்றது அப்படி இப்படின்னுவீங்க. என்னோட வீடியோ பாருங்க, ஒவ்வொன்றும் நான் செய்யற எல்லாத்துக்குமே நான் ப்ரூஃப் காட்டியிருப்பேன். நான் நகை சீட்டு இவ்வளோ அமௌண்ட் போட்டிருக்கேன்னா இவ்வளோதான் போட்டிருப்பேன். அதுக்கான பிரிண்ட் அவுட் எடுத்துட்டு வந்து உங்கள்கிட்ட காட்டியிருக்கேன். ஸோ அந்த நகை சீட்டு முடிச்சோன்னா அதில் எத்தனை கிராம் ஆட் ஆகிருக்கோ அத்தனை கிராமுக்கு வந்துட்டு நான் ஜுவல்லரி எடுத்தும் காட்டியிருக்கேன். ஸோ இப்படி தான் நான் வந்துட்டு நடக்கிறது ஒன்று, சும்மா சொல்றது ஒன்று, அப்படி ஒன்றும் நான் காட்டினது கிடையாது. என்ன என்னால் முடியுமோ அதை நான் பிரிண்ட் அவுட்டாகவும் காட்டியிருக்கேன், ப்ரூஃபாகவும் நிறைய விஷயங்கள் நான் காட்டியிருக்கேன். ப்ரூஃப் இல்லாமல் நான் எந்த விஷயமும் காட்ட மாட்டேன். நான் யதார்த்தமாக தான் எல்லாமே வந்து பேசிட்டு இருக்கேன். இவங்க கிட்ட காட்டக்கூடாது அப்படிங்கிற எண்ணம்லாம் எனக்கு கிடையாது. காட்டுறதுனால நான் குறைஞ்சு போறது கிடையாது. நான் மேலும் மேலும் உயர்ந்துக்கிட்டு தான் இருக்க போறேன். ஸோ எனக்கு நான் இந்த மாதிரி சேவிங்ஸ் பண்றதை பார்த்து இன்னும் 4 பேர் சேவிங்ஸ் பண்ணா எனக்கு சந்தோஷம் அப்படின்னு நினைக்கிறவ தான் நான். ஸோ அந்த மைண்ட்ல தான் நான் வந்துட்டு காட்டுவேன். நிறைய பேர் கூட நீங்க இப்படி ஓப்பனாக காட்டுறீங்க, ஓப்பனாக சொல்றீங்க அப்படின்னு. இதுல என்ன இருக்க போகுதுன்னு எனக்கு தெரியல. இதுல எதுவும் ப்ராப்ளம் வருமானும் எனக்கு தெரியல. பட் வந்தாலும் நான் ஃபேஸ் பண்ணிப்பேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இது வரைக்கும் எனக்கு எந்த ப்ராப்ளம் வந்ததில்லை. இது வரைக்கும் நான் வந்துட்டு நீங்க சொல்ற ஒரு ஹாப்பினஸ் கேட்கும் போது எனக்கு ஒரு சந்தோஷம் தான். நாங்கள் எப்படி தர்மம் பண்றதுல ஒரு சந்தோஷம் இருக்கும், அதே மாதிரி சில பேர் வந்துட்டு அக்கா உங்க நாள் நகை சீட்டு போட்டு நகை எடுத்திருக்கேன், இவ்வளோ நாள் நகை சீட்டே நான் போட்டது கிடையாது, என் ஹஸ்பண்ட் வந்துட்டு நீங்க சொன்ன சில விஷயங்கள் நான் அவர்கிட்ட ஷேர் பண்ணும்போது அவரை அக்செப்ட் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லும் போதெல்லாம் அதில் எவ்வளோ சந்தோஷம் கிடைச்சதோ அதே அளவு இதுலேயும் எனக்கு சந்தோஷம் கிடைக்குது. ஸோ அதனால முடிஞ்ச அளவு பார்த்தீங்கன்னா உங்களோட பிள்ளைக மைண்ட் செட் பண்ணி நீங்கள் கோல்டு காயின் சேவ் பண்ணுங்க. அந்த கோல்டு காயின் வந்து ஃபியூச்சரில் உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப்பாக இருக்கும். ஸோ மெயினாக வந்து சிறுதுளி பெருவெள்ளம்ன்ற மாதிரி சிறுக சிறுக நீங்கள் கோல்டு காயின் சேர்த்தீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக ஃபியூச்சரில் வந்துட்டு உங்களுக்கு வந்து பெரிய சேவிங்ஸாக அமையும். ஸோ மெயினாக நான் சொன்ன மாதிரி செலவை குறைச்சிருங்க, ஆடம்பரம் பண்ணாதீங்க. ஃப்யூச்சர் பிளானை வந்துட்டு கண்டிப்பாக வச்சுக்கோங்க. ஃப்யூச்சரில் இப்படியெல்லாம் இருக்கணும் அப்படியெல்லாம் இருக்கணும்னு நம்ம ஆசைப்பட்டாதான் அதுக்கேற்ற மாதிரி சின்ன சின்னதாக ஒரு சில விஷயங்களை நம்ம பண்ணிக்க முடியும். அதனால ஃபியூச்சர் பிளானை பற்றி கண்டிப்பாக யோசிங்க. மெயினாக சேவிங்ஸ் மைண்டும் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கணும். அதை வந்து வாயில சொல்றதை விட்டுட்டு செயல்படுத்தி காட்டுங்க. ஃபியூச்சர்ல வந்து குழந்தைங்க கஷ்டப்படுத்தக்கூடாது, கஷ்டப்படக்கூடாது அப்படின்னா கண்டிப்பா சேவிங்ஸ் மைண்டு இருக்கணும். ஸோ என்னோட சேவிங்ஸை வந்துட்டு நான் சொல்லிட்டேன். நான் வந்து இப்படியெல்லாம் என் பொண்ணுங்களோட பிறந்த நாள் இன்னைக்கு எடுக்கிறேன் கோல்டு காயின், அது போக சீட்டு போட்டேன், அது என்னால் முடியுது நான் பண்றேன். ஸோ உங்களால் வந்துட்டு முடியுங்கிறத, அதாவது நீங்க வந்து அதிகமா யோசிக்காம கம்மியா யோசிச்சு நீங்க அதை செயல்படுத்துங்க. 1000 ரூபாய்க்கு போய் நகை சீட்டு போடணுமா, 500 ரூபாய்க்கு நகை சீட்டு போடணுமா, உங்க சம்பளம் அவ்வளவுதான் இருக்குன்னா அதுக்கு தகுந்த நீங்க போடுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நாங்கெல்லாம் பாத்தீங்கன்னா 1000 ரூபாய் 2000 ரூபாய் நகை சீட்டு போட்டவங்க தான் இன்னைக்கு வந்து இந்த இதுல போட்டுட்டு இருக்கோம். ஸோ வந்து ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே டாப்பு டக்கரெல்லாம் நம்மளால வளர முடியாது. சின்ன சின்னதாக தான் படிப்படியாக தான் ஏறி வர முடியும். அந்த மாதிரி நீங்களும் வந்துட்டு ஆரம்பம் வந்துட்டு கம்மியா இருந்தாலும் பரவாயில்ல, ஃபியூச்சர்ல இதை விட அதிகமா நம்ம பண்ணுவோம் அப்படின்னு நினைச்சு ஆரம்பிங்க. ஆரம்பமே அதிகமா பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா அதை வந்து நம்ம டார்கெட்டே பண்ணவே முடியாது, எந்த காலத்திலையும் பண்ண முடியாது. ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து உங்க பிள்ளைய பர்த்டேக்கு எடுக்கணும்னு யோசிங்க, ஃபர்ஸ்ட் பொண்ணுக்கு எடுக்கணும்னு யோசிங்க, சக்ஸஸ் பண்ணுங்க. அடுத்து ஃபர்ஸ்ட் பொண்ணுக்கு எடுத்துட்டோம், செகண்ட் பொண்ணுக்கு இதை ஃபாலோ பண்ணணும், அதை சக்ஸஸ் பண்ணுங்க. ரெண்டு பேருக்கு எடுக்கணும், வருமானம் கொஞ்சம் கூடியிருக்கு, ஸோ நம்ம வந்து வெட்டிங் டேக்கு எடுப்போம், ரெண்டு பேத்துக்கும் பொதுவான வெட்டிங் டேக்கு எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுங்க. ஸோ அப்படி வந்துட்டு உங்களுக்குள்ள ஒரு பிளான் பண்ணிட்டு நீங்க சக்ஸஸ் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் ஒன்று நீங்க சக்ஸஸ் பண்ணிட்டீங்க, அதுல நீங்க வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம் கிடைக்கும். ஸோ செகண்ட் நீங்க ஆட்டோமேட்டிக்காக அதை பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க. ஃபர்ஸ்ட் அந்த ஃபீலை வந்து நீங்க ஃபீல் பண்ணி பார்க்கணும். அதையே ஆரம்பிக்காம சில பேர் வந்துட்டு என்னால முடியல முடியலன்னா நீங்க தாங்க உங்களுக்கு முயற்சி பண்ணணும். நான் எப்படி, நான் என்னால எவ்வளவு தூரம் எஃபோர்ட் போட்டு சொல்ல முடியுமோ அவ்வளவு தூரம் உங்ககிட்ட சொல்லதான் முடியும். உங்களுக்குள்ள நான் இறங்கி செய்ய முடியுமா? முடியாதுல்ல. எனக்கு நிறைய பேர் கேட்கறது என்னால முடியல முடியலன்றீங்க, எப்படி முடியாம இருக்கும்னு எனக்கும் தெரியல. 1 இயர் இருக்கு, நீங்க நினைச்சு பாருங்க. இப்ப ஜனவரி 2ல வந்துட்டு எக்ஸாம்பிளுக்கு ஒரு டேட் சொல்றேன். ஜனவரி 2ல வந்துட்டு பர்த்டே வருதுன்னு வச்சுக்கோங்களேன். நெக்ஸ்ட் ஜனவரி 1ல அந்த உண்டியல் ஓப்பன் பண்ணி காயின் எடுக்க போறோம். கிட்டத்தட்ட 12 மாசம் இருக்கு. அந்த 12 மாசத்துல நம்மளால ஒரு 5000 ரூபாய் 6000 ரூபாய் சேமிக்க முடியாது. கண்டிப்பா முடியும். முடியும்னு நினைச்சா முடியுங்க. ஒரு 50, 20, 10, 100 அப்படி போடுங்க. எப்பயோ கிடைக்கிற அமௌண்ட்டை எக்ஸ்ட்ரா ஒரு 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 நாளைக்கு ஓட்டி பாக்குறோம், அதுல ஒரு 500 ரூபாய் கிடைக்குது அப்படின்னா அந்த 500 ரூபாய் எக்ஸ்ட்ரா பார்த்ததுனாலதான் கிடைக்குது. அதையும் தூக்கி நீங்க உங்க வீட்டு செலவுக்கு போட்டீங்கன்னா கண்டிப்பா சேமிக்கவே முடியாது. நீங்க இந்த 10 வருஷம் ஆனாலும் சேமிக்க முடியாது. ஒரு வருஷம் எதுக்கு நான் சொல்லணும்?
எத்தனை வருஷம் ஆனாலும் உங்களால் சேமிக்க முடியாது. எக்ஸ்ட்ரா கிடைச்சிருக்கு, இது நம்ம எதிர்பார்க்காத ஒரு அமௌண்ட், இதை தூக்கி டப்புன்னு உண்டியல்ல போட்டுறணும் அப்படி நினைச்சு நீங்க பண்ணீங்கன்னா சேமிக்க முடியும். எக்ஸ்ட்ரா கிடைச்சிருக்கு, அதனால இந்த காசை எடுத்து இந்த ஹோட்டல்ல போய் சாப்பிடுவோம், இங்க போய் பண்ணுவோம், இதை வாங்குவோம், அதை வாங்கணும்னு யோசிச்சீங்கன்னா சேமிக்கவே முடியாது. ஸோ நான் வந்து இப்படிதாங்க, ஒரு 100 ரூபாய் கிடைச்சிருக்கா, எனக்கு வந்து 100 ரூபாய் என் ஹஸ்பண்ட் வந்துட்டு கொடுத்துட்டு போறாரு, இந்த பூ வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு. நான் ஒரு பூ வந்து 50-60 ரூபாய்க்கு வாங்குறேன்னா மிச்சம் 40 ரூபா இருக்கு. அவரு எனக்கு 100 ரூபாய்க்கு பூ வாங்குன்னு சொல்லிட்டு தான் கொடுத்துட்டு போனார். நான் 60 ரூபாய்க்கு தான் வாங்கியிருக்கேன். அப்ப மிச்சம் 40 ரூபா இருக்குல்ல, அப்ப அதை தூக்கி அப்படியே உண்டியல்ல போட்டுருவேன். அடுத்து நான் என்ன வாங்க போறேன், அது 10 ரூபா 40 ரூபாய்க்கு என்ன பொருள் வாங்கலாம் நான் யோசிக்கவே மாட்டேன். எனக்கு அந்த மாதிரி தேவை இருந்துச்சுனாலும் நான் அவர்கிட்ட கேட்டு நான் பூர்த்தி பண்ணிப்பேன். எனக்கு 100 ரூபாய் பூ வாங்க தான் கொடுத்தாரு, அதுல 60 ரூபாய்க்கு நான் பூ வாங்கிட்டு மிச்சம் 40 ரூபாய் நான் உண்டியல்ல தான் போடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் உண்டியல்ல தான் போடுவேன். என் ஹஸ்பண்ட் கேட்க மாட்டாங்க, நான் சொல்லிடுவேன் கேட்டாலும், நீங்க 100 ரூபாய் பூ வாங்கி கொடுத்தீங்க, அது என்னோடது, நான் வாங்கிக்கிட்டேன், அவ்வளவுதான் முடிஞ்சு. கேட்கவும் மாட்டாங்க, இது வரைக்கும் கேட்டதும் கிடையாது. ஸோ மேபி உங்க வீட்டுல அந்த மாதிரி கேட்டாங்கன்னா நீங்க கொடுத்ததுல நான் மிச்சப்படுத்திக்கிட்டேன், என் அளவு என்னன்னு தெரிஞ்சா அந்த அளவுக்குள்ள நான் வாங்கிட்டு மிச்ச காசை நான் உண்டியல்ல போடணும், ஒரு சேவிங்ஸ் பண்ணணும், நீங்களும் கொடுக்க மாட்டேங்கிறீங்க, நான் இப்படிதான் சேவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசுங்க. நிறைய பேர் வீட்டுல பெண்கள் பேச்சை மதிக்கிற ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்க, சரியா? இப்ப எங்க வீட்டுல எல்லாம் சில அவரே வந்துட்டு கொஞ்சம் சவுண்டா பேசுனாங்கன்னா நான் அதுக்கு மேல சவுண்டா பேசினா சரி ஓகே அப்படின்ற மாதிரி போறவங்களும் இருக்காங்க. ஸோ அதை விட்டுட்டு நம்ம வந்து நினைச்சுக்கிட்டு இருக்கோம் அவங்க வந்து அடிச்சிருவாங்க வச்சிருவாங்க அப்படிலாம் இந்த காலம் கிடையாது. அந்த காலம் மாதிரிலாம் இந்த காலம் கிடையவே கிடையாது. நம்ம பேச்சையும் மதிப்பாங்க, நம்ம பேச்சையும் கேட்பாங்க. எல்லாமே ஒரு பெண்களோட கையில நிறைய விஷயங்கள் அடங்கியிருக்கு, அதை நம்மளால செயல்படுத்த முடியும். பட் பண்றது கிடையாது. அவ்வளோ ஒரு அசால்ட்டு. அந்த அசால்ட்டுனாலதான் நம்ம சேவிங்ஸையே பண்றதும் கிடையாது, இழந்துடுறோம். ஸோ அதனால 1 இயர்ல ஈஸியா சேமிக்க முடியும். நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ என்கிட்ட கமெண்ட் பண்ணவங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த சேவிங்ஸ் பண்ண முடியல அப்படின்னு சொன்னவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். ஸோ நீங்க வந்து பாத்தீங்கன்னா கோல்டு காயின் உங்க பிள்ளைகளுக்கு சேமிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த மாதிரி பிளான் பண்ணுங்க. இப்ப பாப்பாவுக்கு வந்துட்டு ஒரு 5 வயசு ஆகுது, இல்ல ஒரு 10 வயசு ஆகுதுனாலும் இன்னும் 10 வருஷம் இருக்கு. ஸோ வந்துட்டு உங்களால கோல்டு காயின் வந்துட்டு ஈஸியா சேமிச்சு அவங்களுக்குன்னு பாத்தீங்கன்னா ஒரு 2 பவுனோ 3 பவுனோ வந்துட்டு சும்மா நீங்க சாதாரணமா உண்டியல் சேமிக்கிற மூலமா ஒரு ஒரு 2 பவுனோ 3 பவுனோ ஈஸியா வந்துட்டு ஒரு 10 இயர்ஸ்ல நீங்க எடுக்க முடியும். அது போக நீங்க நகை சீட்டு போடுறது மற்ற விஷயங்கள் சம்திங் அதெல்லாம் வேற. சாதாரண ஒரு உண்டியல் சேவிங்ஸ் பண்ணி ஒரு 10 வருஷத்துல வந்துட்டு ஒரு 3 பவுன் 4 பவுன் எடுக்கிறது பெரிய விஷயம் தானே. நம்ம யதார்த்தமா பண்ண ஒரு விஷயம், அதுக்கு நான் சொல்ல வரேன். ஸோ அப்படிதான் நான் வந்துட்டு விளையாட்டுத்தனமா இப்போ வந்துட்டு ஒரு உண்டியல் சேவிங்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். நாங்கள் வெள்ளியில வந்து பாத்தீங்கன்னா தங்கம் போடுற கோல்டு காயின் ஆரம்பிச்சிருக்கோம். அதை என் ஹஸ்பண்ட் இண்டிவிஜுவலா பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அந்த வீடியோ பார்க்காதவங்க லிங்க் கீழே கொடுக்குறேன், கொண்டு போய் பாருங்க. வெள்ளி உண்டியல் வாங்கிட்டு அதுல கோல்டு காயின் சேமிக்கிறது. ஸோ அது போக பாத்தீங்கன்னா நான் இண்டிவிஜுவலா வந்துட்டு கோல்டு காயின் சேமிச்சுக்கிட்டு இருக்கேன். ஸோ இது வேற நடந்துட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி சில விஷயங்களை வந்துட்டு நாங்கள் எடுத்து பண்றோம்னா எங்களுக்காக பண்ணல, நாங்க என் பொண்ணுங்களோட ஃபியூச்சருக்காக நான் பண்ணிட்டு இருக்கேன். அவங்க நல்லபடியா படிக்கணும், அவங்களோட ஃபியூச்சர்ல வந்துட்டு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு தேவையானதெல்லாம் நிறைவேற்றி கொடுக்கணும். ஸோ இந்த மாதிரி வந்து நான் பட்ட கஷ்டங்களை அவங்க படக்கூடாதுங்கிற மைண்ட் செட்டு மட்டும் எனக்கு எப்பயுமே இருந்துட்டு இருக்கும்.
அந்த வழியில தான் நான் போயிட்டு இருக்கேன். ஸோ அந்த வழிக்கு மெயினாக எனக்கு இருக்கிறது சேவிங்ஸ் தான். ஸோ அதனால வந்துட்டு குடும்பம் நமக்கு 1008 கஷ்டங்கள் இருக்கும். அந்த கஷ்டத்தையும் நம்ம பார்த்துட்டு இருந்தோம்னா நம்ம முன்னேறவே முடியாது. கஷ்டம் கஷ்டம் ஒரு பக்கம் இருந்துட்டே தான் இருக்கும். இன்னைக்கு நான் எனக்கு ஒரு கஷ்டம் வருது, நான் அதை வந்து ஃபேஸ் பண்ணி கடந்துட்டேன். அடுத்து எனக்கு கஷ்டம் வராம இருக்க போதா? அடுத்தடுத்து வந்துட்டே தான் இருக்கும். அதுதான் வாழ்க்கை. இன்னைக்கு வர கஷ்டம் முடிஞ்சு போச்சு, அடுத்து என்ன கஷ்டம் வரப்போகுதுன்னு நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் வாழ்க்கையே. அது வராம இருந்தா வாழ்க்கையே கிடையாது. ஸோ கஷ்டம் ஒரு பக்கம் போயிட்டே இருக்கும். அதை நம்ம கடந்து அது போக நம்ம சேவிங்ஸ் பண்ணி சக்ஸஸ் பண்றோம் பார்த்தீங்களா, அதுதான் லைஃப். அதுலதான் வெற்றி இருக்கு. ஸோ அந்த மாதிரி வந்து மிடில் கிளாஸ்ல இருக்கவங்க மிடில் கிளாஸ்லயே தான் லைஃப் ரன் பண்ணணுமா? ஏழை இருக்கவங்க ஏழையா தான் இருக்கணுமா? மிடில் கிளாஸ்க்கு வரக்கூடாதா? ஸோ நம்ம மிடில் கிளாஸ்ல இப்போ இருக்கோம் அப்படின்னா நம்ம சேமிச்சு முன்னேறி ஒரு ரிச் லெவலுக்கு வர்றோம்னா அது நம்ம கையில இருக்கு. அதை விட்டுட்டு நம்ம பாட்டை மூட்டை ஒண்ணு வச்சுட்டு போல, அவ வச்சுட்டு போல, இவ வச்சுட்டு போலான்னு நம்ம பேசவே கூடாது. அவங்க வச்சுட்டு போல என்ன, நமக்கு உடம்புல தெம்பு இருக்கு, உழைக்கிறதுக்கான சக்தி இருக்கு, எல்லாம் இருக்கும்போது நம்ம கரெக்டான பிளான் போட்டு சக்சஸ் பண்ணி போனோம்னா ஈஸியா நம்மளாலையும் சேவிங்ஸ் பண்ண முடியும். ஸோ இது ஒரு சிம்பிள் மோட்டிவேஷனாகவும் எடுத்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக குழந்தைகளுக்கு மெயினாக நீங்கள் கோல்டு காயின் எடுங்க. நான் வந்து எடுத்திருக்கேன் பாருங்கள். இது ஃபுல்லாக வந்துட்டு என் பிள்ளைகளுக்கான கோல்டு காயின் சேவிங்ஸ் தான். ஸோ இன்னுமே நிறையவே பண்ண போகிறேன். பண்ணும்போது ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். Thank you.